ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். டோர் மேட் செய்யலாம் வாங்க. நம்ம வீட்டில் அதிகமாக சேரீங்கெல்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்து டோர் மேட் இது மாதிரி செய்யலாம். இது வந்து ஃபுல் ஃபினிஷிங். இது வந்து ஒரு பாதியில் இருக்கும்போது எடுத்தது. அது பாருங்கள், அந்த பின்னு அதில் கொத்திக்கணும். இப்போது செய்யலாம் வாங்க. ஒரு 5 இன்ச் அளவுக்கு துண்டு துண்டாக துணியை கிழிச்சிக்கணும் சேரீயில். இது போல் அதை ஒன்று சேர்த்து மடித்து தையல் அடிச்சுக்கணும். இது போல் மடித்து தையல் அடிச்சுக்கணும். 2 கலர் வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரெண்டுத்தையும் மடித்து அடித்து எடுத்துக்கணும். இந்த வளையல் அந்த பின்னு ரெண்டு சேர்த்து கட்டி வச்சு இந்த இது இப்படி முடி போட்டுக்கணும். அவ்வளோதான், அந்த முடியை போட்டுக்கணும். இப்போ நாட் போட்டுன்னு வரணும். ஃபஸ்ட் நாட்டு இப்படியே ஒரு 6-7 நாட்டுக்கு இருக்கும். அதில் என்றைக்குனா சரியாக போய்டும். அந்த எண்டு முடிகிற வரைக்கும் நாட் போட்டுக்கணும். வளையல் எண்டு முடிகிற வரைக்கும் நாட் போட்டுக்கணும். சரியாக போச்சு. இப்போது அடுத்து நம்ம அட்டாச் பண்ணணும். அடுத்த துணியை எடுத்து அதில் அட்டாச் பண்ணணும். இது வரைக்கும் முடிஞ்சதுமே அந்த பின்னு, சேஃப்டி பின்னு எடுத்து அதில் குத்திக்கின்னு அதுலேருந்து எடுத்து பின்னு வெளியே வாங்கணும். இது பாருங்கள், இப்போ அது சரியாக போச்சு. இதில் அதில் முடி போட்டு எடுத்து திருப்பிக்கணும். அவ்வளோதான். அப்படியே அட்டாச் பண்ணியும் செய்யலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் வராது. இப்படி செஞ்சோம்னா நம்ம எத்தனை முறை துவைச்சோம்னாலும் அது ஸ்ட்ராங்காகவே இருக்கும், நல்லாயிருக்கும். துவைக்கும் போது கூட நல்லாயிருக்கும். அதனால் இப்படி போட்டு கட்டி வச்சுக்கணும். அட்டாச் பண்ணி போடுறாங்க. இது இந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங் வராது. தச்சு வச்சு போடுறாங்க. இது நான் கட்டி வச்சு போடுறேன். கட்டி வச்சு போட்டோம்னா ஸ்ட்ராங் நல்லா வரும். அவ்வளோதான். இது மாதிரி வச்சு நம்ம நாட் போட்டுன்னு வரணும். இது மாதிரி குத்தி அந்த நாட்டை எடுக்கணும். வெளியில் எடுத்துட்டு
23 ரன்னு. 23 ரன்னுக்கு அதான் கொடுக்குறாங்க போலுது.
அப்படி நாட் போட்டுக்கணும்.
எப்படி இருக்குது?
நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இழுக்கணும். இழுத்தது தான் லூஸ் இல்லாமல் இருக்கும்.
23 ஏரியா கணக்கு கொடுக்குறாங்க. எங்கன்னா
நம்ம என்ன டிசைன் ஒன்றா பண்ணலாம். நம்ம தற்போதைக்கு உங்களுக்கு இந்த டிசைனு நான் பண்ணி காட்டுறேன்.
26 ரன் அடிச்சுக்கிறாங்க 26 ரன் அடிச்சுக்கிறாங்க.
நம்ம எத்தனையோ டிசைன் இருக்குது பாருங்கள், அழகாக வந்துச்சு.
எவ்வளோ ரன்?
இப்போது அதை இப்படி திருப்பி வச்சுட்டு அந்த பின்னு எடுத்து அதில் அது மாதிரி குத்தி எடுத்துக்கணும்.
இது இனிமேல் ஆளுங்கிறாங்களா?
நம்ம அந்த உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அந்த பக்கம் குத்து அப்படி வச்சோம்னா சரியாக வராது. இப்போ நான் திருப்பி வச்சு காட்டினேன் பாருங்கள், அப்படி வச்சு தான் செய்யணும். அதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி திருப்பி வச்சு காட்டினேன். இப்போது நம்ம குத்தி எடுத்து திரும்பவும் நாட் போடணும். அந்த கொஞ்சம் இருக்கிறதும் அதோடு சேர்த்து நம்ம நாட் போடுறதுலேயே மறைஞ்சி வந்துடும். அது நார்மலாக தெரியும், அழகாக வந்துடும். அது நம்ம இழுத்து நல்லா போட்டுட்டோம்னா சரியாக போகுது. இப்போது ஒவ்வொரு சந்துக்கும் ஆடு முன்னாடி போட்ட நாட்டிலே நுழைச்சி நுழைச்சி நாட் போட்டுனே வர வேண்டியது தான். இப்போது அப்படியே அவ்வளோதான். அப்படியே போட்டுட்டு வந்து இந்த டிசைன் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ என்ன அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம திரும்பவும் நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த காட்டினேன் பார்த்தீங்களா, அது ஒன்று சேர்த்து இதுவும் அது ஒன்று சேர்த்து நம்ம நான் தச்சினா, நீங்கள் கையில் டைலரிங் மிஷின் இருந்தால் செய்யலாம், அப்படி இல்லைன்னா கையிலே கூட தச்சு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் பவர் மிஷின் இருக்குது, அதனால் நான் மிஷின்லேயே எல்லாம் ஃபினிஷிங்கெல்லாம் கரெக்டாக பண்ணேன். அந்த எட்ஜில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா அழகாக இருக்கும். திரும்பவும் அதே மாதிரி நாட் போட்டுட்டு வரணும். அவ்வளோதான். இப்படி நாட் போட்டுகிட்டே வரணும். கொஞ்சம் இழுத்து நாட் போடணும், அப்போ தான் நல்லா கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கும். ஒரு 2-3 லைன் வந்ததுங்க ஒரே நாட்டிலேயே 2 3 ஒரு 4 லைனும் 3 லைனும் வந்த பிறகு 3 லைன் வந்த பிறகு கம்பல்சரி ஒரே நாட்டிலே 2 நாட் போடுங்க. ஒரு சந்துலேயே 2 நாட் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா கூடை மாதிரி மேலே வந்துடும். அதனால் அந்த குத்தி எடுக்கிறோம் இல்லையா, அதுலேயே ரெண்டு முறை குத்தி எடுத்து 2 நாட் போடணும். அதை தான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அதை அதுலேயே 2 முறையாக எடுத்து குத்தி எடுக்கணும். ஒரு சந்துலேயே 2 முறை குத்தி எடுக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு இப்போது நான் சொல்கிறது? அந்த மாதிரி போட்டிங்கன்னா இதே மாதிரியே குத்தி குத்தி ஒரே சந்துலேயே அதே இடத்துல இன்னொரு முறையும் போடணும். அப்படி போட்டிங்கன்னா தான் அந்த கூடை மாதிரி சுருங்கி வராது. அப்படியே இப்போது அந்த கலர் தீர்ந்து போச்சு. இப்போ இதே கலர் ஃபஸ்ட் கலர் எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு திரும்ப அதே மாதிரியே நாட் போட்டுட்டோம். அட்டாச் பண்ணிட்டேன். அதில் திரும்ப அதே மாதிரியே நாட் போட்டுன்னு வரணும்.
இது மாதிரி நாட்டு இப்போ ஓரளவுக்கு வந்துடுச்சு ஃபினிஷிங்கு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் இதோடு சேர்த்து அட்டாச் பண்ணி நாட் போட்டு முடிச்சாச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டோர் மேட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நான் வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் இனி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதே போல் செய்யுங்க. செம்மையாக வந்துடுச்சு, நல்லா அழகாக வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பரான மேட் ரெடி பண்ணிட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யுங்க. சூப்பரான மேட் ரெடி பண்ணிட்டேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends and family.